வச்ச பிறகு அதெல்லாம் திரும்பிட்டு ஒன்றும் வைக்க வாயில வைக்கல. ஆமாடா, கையை தக்க பார்க்க நீட்டி படுத்திருக்காரு. அனந்தபத்மநாபன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? திருவனந்தபுரம். அவர் கையை இப்படி நீட்டி படுத்து கிடப்பார். படுத்து கிடக்கவன் சாப்பிட முடியுமா?
முடியாது.
சொல்லுங்க, படுக்கவன் சாப்பிட முடியுமா? படுத்து கிடந்து சாப்பிட்டுருக்கேளா? முடியாது. படுக்கையில போட்டு ஒன்றை ஊத்துவான்.
என்ன
வயசான நேரத்தில் பேர பேத்தி எல்லாத்தையும் கூப்பிடு, லைனாக கட்டளை சுற்றி விட்டுருப்பான். கழுது தலையணை கிடக்கும், தலையணையை உருவிடுவான். ஏன்னா தலையணையை வச்சு கூட கொஞ்சம் விட்டுறலாம். இது தலையணையை உருவிட்டு மல்லாக்க போட்டுட்டு ஊற்று ஊற்று பால் ஊற்று, பேர நீ ஊற்று, பேத்தி நீ ஊற்று, நீ எல்லாம் ஊற்று, வாயில ஊற்றி அதை கொஞ்சம் நேரத்தில் உடனே நம்ம ஆளு கிழவன் பேரமாறு கையினால பாலுக்கு ஏங்கி கிடந்திருக்கான்.
பால் ஊத்துப்பா. சரிதான்.
பேரன் பால் ஊத்துறோன்னு போய் சேர்ந்துட்டான். அவன் ஒன்றும் போகலை, திட்டமிட்ட கொலை,
கொலையா? பாலை ஊத்துனா கொலையா?
சத்தியமா கொலை. இப்படி பாலை ஊற்றி கொல்றதுக்கு தலையணை போட்டு மூக்கில் அமைக்க கொல்லலாம்.
ஓஹோ,
ஆனால் நம்ம ஆளு யாருக்கும் தெரியாம டீசெண்டான கொலை இதுதான். வயசான நேரத்தில் யாரும் மல்லாக்க படுக்காத, அதுலேயும் மருமக சரியில்லைன்னா சுத்தமாக படுக்காத.
பாலை ஊத்திடுவான். ம்,
ராத்திரி ராமராம பாலை ஊற்றிடுவா.
சரிதான் ஐயா.
அப்போ படுக்கையிலே போக்குதான். ம் நான் படுக்கிறேன்னா கதவை பூட்டிட்டு தான் படுப்பேன்.
ம், ஆமா, பாலை ஊத்திடக்கூடாது.
வீட்டு கிட்டத்தில் யாரும் வரப்படாது.
ம்,
ஆ அப்போ பொண்டாட்டி அவளும் வரப்படாது. உறக்கத்தில் பாலை ஊற்றிட்டான்.
நீங்க சொன்ன போது ஜாக்கிரதையா இருக்கணும் ஐயா.
உண்மையிலே நம்ம முன்னோரெல்லாம் கொலை தான் பண்ணியிருக்கான்.
ம், வீட்டிலே உறங்கக்கூடாது.
அவ்வளோ பேர் மேலேயும் கேஸ் போடணும். ஆனால் நம்ம ஆளு டீசெண்டாக இப்பவும் நடக்கு. நல்ல வயசானது போகலன்னு ஐயா, இந்த மாதம் தான் ஆடி மாதம் சாரல் அடிக்கா. ஆமாம், சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நல்ல நல்லெண்ணெயை தேய்ச்சி, ஆமாம், குளிர்ந்த தண்ணியில் குளிச்ச ஊற்றி வெறும் தரையில் கிடத்தி போட்டுறது. காலையில் கட்டை. ஆ
ம்,
உடனே நம்ம ஆள் கதவுவா, கிளவி என்ன தண்ணிக்கு ஏங்கி கிடந்திருக்கான்.
சரிதான்.
இதுவும் கொலை தான், ஜன்னில செத்து போகுது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மருமக மாமியே என்ன வைக்கலான்னா ஓடிரு.
ம், என்ன வச்சிருவா?
அப்புறம் என்னடா என்ன செய்து நாகரிகே அபதையாரே
ம். மாடுதடு மாறுதட
தங்க கூட்டம் இங்க இருப்பா
திறந்த கூட்டம் இக்கனிய
கொஞ்சம் கூடி என்று அறியாமல்.
புதி போடுகிறார் இக்கனிய.
அதான் புத்தி சொன்னார் பகவான். ஆனாவே நான் வைக்கிறது ஒண்ணு நீ சாப்பிடலையா? எங்கேயாவது சாமி சாப்பிடுமா? இப்போ நம்ம ஐயா முன்னால வெத்தலை பாக்கு பழம் அன்னம் பாயசம் என்னென்னமோ வைக்கும். ஐயா சாப்பிட்றாரு சொல்லுங்க. ஏ சத்தப்பட, நான் ரகசியம் பேசுறேன்.
கட்டாத.
ஐயா சாப்பிட்றாரு.
அப்ப எது கொண்டு வைக்கிறோம்?
சாப்பிட மாட்டான்னு நம்பிக்கையில வைக்கிறோம்.
உலகம் போற போக்கப்பாரு. அப்ப நம்ம அவர் சாப்பிட மாட்டோம்னு நினைக்கிறோம். என்ன நியமித்தல், படைத்தல் அல்ல.
ஆமா
நாம வைக்கிறது ஐயாவுக்கு நியமித்தல். முன்னால கொண்டு வைக்கிறோம். நம்ம பிள்ளையெல்லாம் ஐயா எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த அன்னத்தை நியமிச்சு கொடுங்க ஐயா, உம்முடைய திருக்கண் ஒளியினாலும் உம்முடைய திருவடி நிழலிலும் பட்ட இந்த அன்னம் அது பிரசாதமாக மாறுகிறது, மருந்தாக மாறுகிறது.
ஐயா உண்டு ஐயா,
இது விருந்தல்ல. செல்லத்தாயார் ஒருத்தர் இவ்வளவு நேரம் இலை போட்டு போட்டது விருந்தல்ல. என் அப்பை செல்லத்தாயார் ஒருத்தர் நாராயணன் கொடுத்த மருந்து. அதான் அன்னத்தை வீணடிக்கப்படாது. அப்படி உண்டு அதை கொடுக்கிறார். அவர் சாப்பிடுறதில்லை, அவர் பார்வைப்பட்டு தர்றார். அதை நம்மால் உனக்கு கொடுத்தேனே, உனக்கு பட்டு வாங்கி போட்டேனே, உனக்கு பால் வச்சேனே, பத்தியா மொட்டையை அவன் போட்டுட்டு அவன் சொல்லுறான் உனக்கு மொட்டை போட்டேனே, ஆமா கடவுளே உனக்கு கண்ண வச்சு போச்சா?
உனக்கு மொட்டை போட்டேனே.
ஏசுறானா?
பேசுறான்,
எங்கேயாவது கிறிஸ்தவர்கள் அவங்க சாமியை ஏசுறாங்களா?
பேச மாட்டான்.
எங்கேயாவது இஸ்லாமியர்கள் அவங்க சாமியை ஏசுறாங்களா?
கிடையாது கிடையாது.
ஆனா நம்ம யாருன்னு இல்லை. ஏ நாராயணா உனக்கு கண்ணவஞ்சா போச்சு. அவன் கண்ணவஞ்சா உலகம் இருக்குமா? வயநாடு மாதிரி தான் போவான். ஏசாதே பேசாதே
எங்கேனக்கா சீசர்களே
சிரிப்பாரோடு நான் இருப்பேன்,
நாகரிப்பேன் ஆக்கருப்பேன்
கள்ளனோடு நான் இருப்பேன்,
காட்டி கொடுத்திடுவேன்
குடியிருந்து கொலைகள் செய்வேன்,
என் கொலைகளுவில் ஏற்றிடுவேன்
பிடித்தவனோடு நான் இருப்பேன்.
அவனை பிள்ளை போலாக்கிடுவேன்.
நீங்கெல்லாம் பிடிச்ச பிள்ளைங்க மக்கா. உங்களை அவர் மடியில போட்டு வச்சிருக்காரு மக்கா. கஷ்டம் கொஞ்சமா இருந்தாலும் நீ நாராயண மடியில கிடக்கிற, அதனால உனக்கு எந்த துன்பமும் வராது. அந்த நம்பிக்கை இந்த நேரத்தில் உன் மனதிலே வரணும். அதுக்காண்டி இதுதான் உறுதி. அதை விட்டு விட்டு நம்ம சாமி கோயிலை இடிக்கங்க, சாமி கோயிலை கிண்டல் பண்றான், நம்ம சாமியை தான் ஏசுறான், ஓட்டு வாங்கும் போது சிரிச்சுக்கிட்டு வரான், அது போல உடனே கோயிலை இடிக்கான், கோபுரத்தை இடிக்கான். ஏன்னா கோயிலை இடிக்கலாம், எல்லாம் கடவுள் பார்த்துப்பான். அப்ப நம்ம எதுக்கு இருக்கோம்? நம்ம எதுக்கு இருக்கோம்? ஆறு அறிவு தந்தானே எதுக்கு இருக்கிறோம்? கடவுள் பார்ப்பான், கடவுள் பார்ப்பான்னா கட்டில கிடந்தா கட்டில் கிழிஞ்சு போயிடும். போராடுற இடத்துல போராடித்தான் ஆக வேண்டும் மக்கள், அதிலே மாற்றமே கிடையாது. ஐயா சொல்றாரே, வைகுண்டருக்கு பதறி வாழ்
வாழுவது அல்லாமல்
வைகுண்ட மக்களுக்கு புத்திய என்ன
எந்த ஜாதி
கடவுளுக்கு பயப்படுங்க, வேற யாருக்கும் பயப்படுற பிள்ளைங்களாக நெத்தில நாமத்தவன் இருக்க மாட்டான். அதுல மாற்றமே கிடையாது. இங்க கரம் கிடையாது மக்கா, சும்மா துணிஞ்சு போய்கிட்டே இருப்பேன். ஆமா, சிவச்சந்திரன் நான் புடிச்சு உள்ள வாடா. ஆமா, என் கோயில் என் சாமி ஏசுற உன்னை ஏவனா இருந்தாலும் விட போறது இல்லைங்கிற தைரியத்துல போறது. இந்த தைரியம் யார் தந்தது? எங்க அப்பன் செல்லத்தாக நாராயணன் தந்தது. அதுக்கு வடிவே கிடையாது.